மயிலாட வந்தானா
சித்தாடை கட்டிக்கிட்டு சிக்காம பண்ணிக்கிட்டு புத்தாம்பு சுட்டு வச்சு மயிலாட வந்தானா.
அத்தானை கார்த்திக்கு அத்தானை குடிபட்ட அத்தானை பார்த்தா அசந்து போய் நின்னானா. அழகான பொண்ணுதான் அதுக்கு என்ன கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கு என்ன கண்ணு.
ஆளை உள்ள வச்சுக்கிட்டு இங்க வச்சுக்கிட்டு பெரிய குண்டி சின்ன குண்டிங்கிற என்ன?
சார் வணக்கம் சார். வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு.
என்ன வந்தாலும் வணக்கம் சார் மயில புடுங்க
நான் சொல்றதை கேட்டு பேசுங்க சார். ஒரு பெண்ணை வந்து இடிக்கிறீங்க எனக்குன்னா இடிக்க காரணம் ஒரு முக்கியத்துவம் லைசன்ஸ்னு ஒன்று போட்டிருக்கணும்.
அம்மா
அப்ப ஒரு கட்டிக்க போற கணவர் மட்டும்தான் அந்த பெண்ணை இடிக்க உரிமை.
யார் சொன்னது?
நீங்க நான் தாங்க சொல்றேன், முன்ன பின்ன தெரியாத ஆண் மகன் நீங்க ஒரு பெண்ணை இடிச்சுட்டு போகலாமா?
நீ சொல்றது தவறு. போ இருமா இருமா போகலாம் போகக்கூடாதுன்னு சட்டமா இருக்கு.
சோத்தை தானே திங்கிறீங்க. நான் சொல்றேன்
கட்டின புருஷன் பொண்டாட்டி அடிக்க கூடாது இப்ப சட்டம்.
சார், கோவப்படாதீங்க. உங்களுக்கு டாக்டர் சொல்லி விட்டுருக்காரு, திரியத்தூர் கார்த்திக் ராஜா வராரு, அவர் ரொம்ப ஹெவியா பேசக்கூடாது, அவருக்கு நெஞ்சு வலி குச்சி வலி அம்பிட்டு.
என்ன மயிருக்கு சொன்னார் அவரு? எனக்கு எந்த வலியும் இல்லை, எனக்கு நல்லா இருக்கு.
சரி சரி,
நீதான் குஞ்சு வலி நெஞ்சு வலின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அது எங்கிட்ட இருக்குன்னே தெரியல. அப்புறம் அது இருந்தா என்ன?
அதான் வேலை டயத்துல கரெக்டா இருக்கா.
அப்ப எந்த வேலையை பார்க்க போறீங்க?
உங்களுக்கு என்ன வேலை பார்க்கணும் கேட்கிறேன்.
எந்த வேலையை நீங்க பார்த்தாலும் அதுக்கு நாங்க அனுமதி சார்.
இருமா இருமா.
எந்த வேலை பார்த்தாலும் அதுக்கு நாங்க அனுமதி கொடுக்கணும் சார்.
ஏமா அனுமதி கொடுத்தாலும் கொடுக்க வச்சு வேலை பார்ப்போம்.
ரொம்ப பேசாதீங்க சார், ஒரே அடி ஜாமான் தெரிச்சு போயிரு சார்.
ஏ சும்மா
டேய் நெப்பாட்டா புடுங்கி பொண்ணா போல ஆளை பத்தியா உலக சைஸ்ல என்னையும் பாருங்க, என்னுடைய சாமானை பாருங்க. புதுக்கோட்டையில இருந்து யாருக்கிட்ட வந்துட்டேன்? நீயும் புதுக்கோட்டத்தை நானும் புதுக்கோட்டத்தை. உன் கொட்டை அன்னைக்கு மீனாட்சிபுரத்துல தெருக்க வைக்கல, நான் பொம்பளை இல்லடா. பேசுறா எடுவட்ட எரும மாட்டு பயல.
ஏ இவன் டான்சார் எப்படி முண்டாடாவ? பொம்பளை முதல்ல பொம்பளை மாதிரி இரு, பொறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
பொம்பளை பொம்பளை சிரிச்சா போச்சு.
ஆம்பளை தலையில அடிச்ச மாதிரி பேசாத.
அதட்டி பேச அதட்டி
ஏ கேரா கேர போயிருவேன். ஏ
உட்கார உட்காரா உட்காரா.
ஏய் நோத்தாளங்க கேக்குறானா? ஏய்
ஏய் உட்கார்றா, ஏய் உட்கார உட்கார.
இஞ்சருமா
எத்த கட்டி வச்சிருக்கா பாரு, உட்கார. பொம்பளை கூட தோத்து போயிருப்பல. ஏண்டா இதுக்கு பஸ்ல லக்கேஜ் போடுறீங்களா இல்லடா?
ஏ இருமா.
என்னடா?
ஆம்பளை முதல்ல போடான்னு சொல்லாத.
ஆ
சரி பொம்பளை புள்ள பேசுது அப்படின்னு பொறுமையா இருந்தா போடாங்கிற உட்காராங்கிற.
ஆமா. ஆ
நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கறேன்னா சும்மா கேட்க மாட்டேன்.
ஆ எதுக்கு கேக்குற?
நீ என்னைய போடான்னு சொல்லு வாடான்னு சொல்லு தூய்மையா குடிக்கணும் கேளு.
சரி, ஏன் கவலைப்பட மாட்டீங்க?
அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். ஏன் நான் எல்லாத்தையும் நீ சொல்ற அப்படிலாம் கேட்கிறேன்.
ஏன்னு கேக்குறீங்க?
எல்லாம் இந்த உண்டியல் இருக்குதேன்.
வச்சுக்க ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அடாடா போமா அங்கிட்டு.
உண்டியல சும்மா வைக்க கூடாதுடா, உண்டியல அடிக்கடி நிரப்பிக்கிட்டே இருக்கணும்.
யாரு அம்மா அடிக்காத நிரப்பணும்னா நீங்க உண்டியல திறந்து வச்சுக்கிட்டே இருக்கானு.
விளக்கமாறு குச்சி வயிறு ரொம்ப பேச.
ஏ வாயில வந்த
எப்பாட்ட உட்கார்றா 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 உட்கார்றா. மண்டி போடுற மண்டி போடுறா. கூப்பிட.
வண்டி வருவா நீண்டி என்னைய போட சொல்ல யாருக்கு?
எந்திரிக்க முடியல பாரு. உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு 4 நாள் ஆகுது.
ஆளை பார்த்து இடம் வராது ராதா செல்வி.
வேற என்னடா பேசல?
யாரா கேன போய் வருவேன், கிறுக்கு போய் வருவேன், அவன்கிட்ட போய் ஓட்டு.
எவனாவது இழுத்தாய் வருவான். ஓ வெத்தோட்ட ஓட்டான்.
எனக்கு நீ ஓட்ட முடியாது, இந்த ஓட்டு.
ஏய், தொண்டையை கிழிச்சுட்டு பேசாத.
ஏ தொண்டை கிழிச்சா பேசுவேன், அப்புறம் தொண்டை என்ன பேசு, என்ன தடி பேசுவேன்?
தொண்டையை கிழிச்சா அப்புறம் நான் எதை வேணாலும் கிழிக்கிறேன்னு நினைப்பேன். பேசுற நீ என்னத்த பேசி கிழிக்க போற?
பொம்பளை என்னதான் இருந்தாலும் 50 வயசு பொம்பளை 5 வயசு ஆம்பளைக்கு அடக்கம் சொல்லியிருக்காங்க.
5 வயசு
நீ ஆம்பளை தலையில அடிச்ச மாதிரி பேசுற.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, 50 வயசு பொம்பளை 5 வயசு பையக்குள்ள அடக்கங்கிறீங்க.
ஆமா, எல்லா வேலையும் அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க ஒரு சின்ன பையன் ஒரு உட்கார்ந்து இருந்தா கூட அங்கிட்டு காலை நீட்ட மாட்டாங்க.
எதை வச்சு அடக்கங்கிறீங்க?
நீ இப்ப அப்படியா இருக்க, புரிஞ்சா இருக்க, எட்டி மிதிக்கிற முண்டா பையன் தூங்குறேன் அப்படின்னு.
ம் ம்
எப்பவுமே கணவனே கண் கண்ட தெய்வம் நினை, ஆம்பளைய தெய்வமா நினை.
ம் மனைவி சொல்லே மந்திரம் இருக்காங்க.
சரி,
5 வயசு பிள்ளைய பெக்கிற ஆள் யாரு?
யாரு?
50 வயசு பொம்பளை தான்.
அம்மா.
நாங்க பெத்தனால தான் மீனாட்சிபுரத்துல இப்படித்தானே வாக்காந்து இருக்கிறேன். எர்ரா எர்ரா, பொம்பளை பெருசு பொம்பளை பெருசு நான் பேசுறேன்.
ஏ இருறான்னு பேசினா வச்சுக்க.
எர்ரா மொய்யால எர்ரா முதல்ல.
ஏ என்ன இருறாங்கிற? ஏ இருறாங்கிற இருறாங்கிற
கேட்டு கேள்வி இல்லாம சொல்லக்கூடாது, சரியா?
என்ன இருறாங்கிற?
பேச்சு பேச்சு
இத்த தண்ணி உருவ சேசிபி மாதிரி இருக்க, என்ன இருறாங்கிற? சரி, பொம்பளை சொல்லிட்டு போறாளே அப்படின்னு நான் வாடிய வடுத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன மாமா
இந்த ஓடுது எனக்கு
எனக்கு ஒரு சந்தேகம்.
ரெண்டு இடி இடிச்சதுக்கு 1500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண மாதிரி இருக்கு. இந்த குளிர் நேரம்
எனக்கு மாமா எனக்கு ஒரு சந்தேகம். சோத்தை தானே திங்கிறீங்க, வேற என்ன சாப்பிடுறீங்க?
சோத்தீங்கள நான் சாப்பிடுறதே இல்லம்மா.
ஏன் சாப்பிடுறதுல?
நான்லாம் உடம்ப குறைக்கணுமும் காலையில காலையில 5 கிலோமீட்டர் 5-5 கிலோமீட்டர் வாக்கிங் போவேன்.
அதான் நாசமத்து போறவன எங்க நம்ம வயிற்ற காமிடா பாப்பா. ஐயப்பா,
5-5 கிலோமீட்டர் நடந்து போவேன். போய் அந்த தலைவுல ஒரு போண்டா கடை இருக்கு, 4 போண்டா திம்பேன்.
4 போட்டா நடந்து வந்து அப்பதான் சாப்பிடுவேன்.
அங்க இருந்து நடந்து வருவேன். இந்த தலைவுல 3 பூரி 3 போண்டா சாப்பிடுவேன். அதே உடம்பு உலக இதா வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க கட்டுக்கோப்பா.
ஆமா, எப்பவுமே ஆம்பளை வந்து தலையில அடிச்ச மாதிரி எப்பவும் பேசாத.
சரி சரி, எனக்கு ஒரு சந்தேகம். பேச மாட்டேங்கண்ணே.
பேச மாட்டேங்க.
பேச மாட்டேன், கோவப்படாது. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். இங்க எதுக்கு வந்தீங்க?
என்னம்மா மயில புடுங்காது, அது நீங்க புடுங்க சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு புடுங்க.
அதை புடுங்க வேண்டியது தானே. ஏய், அனாசி பத்தி என்ன பேசக்கூடாது, சரியா?
ஏ சும்மா இங்க எதுக்கு வந்தியா, ஏன் வந்தியா?
காமெடிக்கு பேசுறது வேற, சரியா?
பேசு பேசு.
சுயரூபமா பேச ஒண்ணும் சொந்த புத்தி இருக்கான, இல்லைன்னா சுய புத்தி இருக்கான.
ஏ சொந்த புத்தி.
ரெண்டு புத்தியுமே இல்லாம சம்மந்தமே இல்லாம பேசணும்னு வச்சுக்க, மவனை திணைய தூரான ஒரு சாமானோட நீ ஊர் போய் சேர முடியாது.
ஏ ராதா செல்வி நெஞ்சரு என்ன என்னடா நல்லா இருக்கியா?
என்னடா என்னடா நீட்டுற? ஐயா ஐயா, எங்க நான் அமுக்குறத நீ அமுக்கு பாப்போம்.
அமுக்க சொல்லுவேன், காலைல சக்கத்தை ரிப்போர்ட் நாங்க அமுக்குனா ஆம்பளை எண்ணெய் போட்டு மாட்டார் மாட்டார் குத்து, அந்த போலீஸ்கார ஐயாவுக்கு என்ன போட்டு மாட்டார் மாட்டார் குத்துவான்.
கமிட்டி மெம்பர் வேற வந்திருக்கு.
உன்னைய குத்துனா 10 பேர் சேர்ந்து எண்ணெயை போட்டு அடிப்பேன்.
ஆமா, கமிட்டி மெம்பர் வேற வந்திருக்கா.
கமிட்டி மெம்பரே புடுறாங்கிறான், கடைசியில் அவதாரம் பார்த்துக்கிறான்.
ஏய், இடத்த காலி பண்ற எனக்கு இந்த சட்டத்தை
இடத்தை நீ காலி பண்ணுமா? ஆம்பளை கிட்ட எப்பவுமே அனுசரிப்பு முறை வச்சுக்க.
முதல்ல மனைவி சொல்லி மந்திரம் பொம்பளைக்கு எவ்வளவு அடக்கத்தன்மையா பேசணும் கத்துக்கங்க.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
உங்களை எந்த நேரத்துல தாலி கட்டி இங்க இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டி போய் மைச்சர்காரர் பாட்டு போடுவார்.
என்னன்னு?
மணமகளே மணமகளே வா வா, மாமியாருக்கு மருந்து வச்சு கொள்ளவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீயும் கொள்ளவா. நீ எந்த நேரம் எடுத்து அடி வைக்கிறியோ ஒண்ணு மாமியா தனியா போயிருது, இல்லைன்னா மண்டையா போட்டு.
அப்படி சொல்லாதீங்க. ஒரு மகாலட்சுமி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்கன்னா என்ன உங்க குடும்ப குத்து விளக்கு ஏத்துறதே நாங்க தான்.
ஐயோ, நீங்க யாரு?
நாங்க தான்யா.
நீங்க மகாலட்சுமி.
ஆமா ஆமா, குத்து விளக்கு
குத்து விளக்கு, குத்து விளக்கு எத்தனை மணிக்கு ஏத்தணும் முதல்ல தெரியுமா?
எத்தனை மணிக்கு ஏத்துன?
அதிகாலையில எந்திரிச்சு விளக்கு ஏத்தணும். அது பொம்பளை. நீ 7 மணி வரை தூங்குற.
ஆமா.
தூங்கி விட்டு அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க புரிச்சேன் தூங்கிக்கிட்டு தான் தூங்கி எந்திரிச்சு காலில் தொட்டு கும்பிடுவா, கணவனே கண் கண்ட தெய்வம்னு. இப்ப நீ அப்படியா இருக்க?
வேற?
புரிச்சேன் தூங்குறா, எட்டி வைக்கிற முண்டா போய் தூங்கி குடி படுத்தே கிடக்கா. அப்படின்னு ஆம்பளை எப்ப மதிக்கணுமா?
ஆமா, சரிங்க, மதிக்கிறேன்.
மதிச்சாத்த மரியாதை.
அப்ப உள்ள ஆம்பளை எல்லாம் உன் வாயில நான் கழுவி கழுவி ஊத்த, அப்ப உள்ள ஆம்பளை எல்லாம் 10 ஏக்கரா இருந்தாலும் ஒத்தால உழுதாக.
ஏ சரி,
இப்ப அப்படியா இருக்கிற? ஒரு கட்டிங் அடிச்சுட்டு கிளை விட்டு மூத்தரத்தை 3 கை வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிச்சு புட்டு மீனாட்சிபுரம் முக்கு ரோட்ல 3 பேர்த்த ஊத்து முறுக்கு வச்சுக்கிட்டு நீ ஓக்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் உன்னை தூக்கி போட்டு எந்திரா எந்திரா தான் சொல்லுவாங்க.
ஏ இருறாவா, ஏ இங்க இருறா, பேசு பேசு பேசு. சரி, அதையா நீ பாக்குற வேலையை போல என்னைய சொல்ற?
மதியாதார் தலைவாசல் மிதியாத இருக்காங்க.
ஏ இரு இரு, ஆம்பளை குடிக்கிறேன் மீனாட்சி இதுல முக்கில் எடுத்து 3 பேர்த்த முறுக்கு ஊத்தி திங்கிறான்.
என்னடா? ஆமா,
ஆம்பளை குடிக்கிறதுக்கு யாரு காரணம்?
யார் காரணம்?
நீ தான் காரணம்.
யாரு கேக்குற?
ஒரு புருஷங்கார வேலைக்கு பண்ற வர்ற புருஷனை வாங்குங்க, உட்காருங்க, பாலா சாப்பிடுவாங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு காலு கையை அமைக்கி விடுறதே மரியாதை.
ம்
நீ புருஷனை சொல்ற, சின்ன தொலை மயிரை புடுங்குற, அப்புறம் தண்ணியை போட்டா மயிரை புடுங்குற.
ம் ம்
ஏ நீ சொல்றிய அப்பெல்லாம் நான் வளர்த்த ஐயாக்கெல்லாம் அப்படி இருந்தாங்கன்னு சொல்ற.
ம் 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 என்ன காரணம்?
இருந்தாங்கன்னா என்ன காரணம்? அப்ப சாப்பிட்ட சாப்பாடு அப்படி. கம்பு சாப்பிட்டேன் கம்பா நின்றுச்சு, கேழ்வரகு சாப்பிட்டேன் கிளம்பி நின்றுச்சு, அவ்வளவு சத்து.
எங்க உனக்கு நிக்கலையே இப்ப? சத்து
இப்ப சாப்பிடுறப்பெல்லாம் சத்தா இருக்கு.
வேற?
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கா குழம்பு வச்சாங்கன்னா அடியே ஆத்தி கறி குழம்பு வைக்கணும்னா பக்கத்து வீட்டுல கேட்பாங்க, ஏண்டி காளியம்மா கறி குழம்புக்கு என்னடி அரைக்கணும்னு. அது இஞ்சி வச்ச அரக்கா பூண்டு வச்ச அரக்கான்னு அதை அரைச்சு குழம்பு வச்சா அந்த குடியிருப்பே மணக்கும். நீ குழம்பு வச்சாங்கன்னா புருஷன் இப்ப ஊருக்கு கிளம்பி ஓடினான் திருப்பூர் நாடி. சாக போறேன், இங்க இருந்து வாழ முடியாது.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் காலமியா?
கம்ப்யூட்டர்
காலத்துக்கு தகுந்தாப்புல நம்ம மாறிக்கணும் முதல்ல. எனக்கு இந்த பேச்செல்லாம் பேசாத. இந்த அட்டை தருத்திரியமா பேசுற ஆம்பளை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
யாரு நாங்க பேசுற தர்த்தினியா, நீங்க பேசுற வந்து புண்ணியம்.
நான் தான் சொல்றேன், இடத்த காலி பண்ணு முதல்ல. அனசிய பிரச்சனை என்ன பண்ணிட்டு இருக்காதீங்க, சரியா?
நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணாத.
நான் ஒரு நேரத்துக்குள்ள இருக்க மாட்டேன். என்ன நடக்கும் ஏது நடக்குமே தெரியாது.
என்ன செய்வ?
மீனாட்சி பொறுத்த உன்னை கிருப்பமாக்கி விட்டு போயிருவேன்.
6 அடி மாசமாக்கு நான் படுக்கிறேன் வா.
ஏன்னா நம்ம வந்து நேர்த்திக்கடை வந்து கோயிலுக்கு வந்து மாசமான குழந்தை உறக்கணும் அப்படின்னு போறோம்.
அதுக்கு
இன்னைக்கு ராதாச்சலை சொல்லிட்டு என்னைய மாசமாக்குறான்.
ஏய் ஏய்
ஒண்ணு இந்த புள்ள அடிக்கணும், இல்லைன்னு நான் பிறக்கணும்.
ஏய் ஏய் எதா எப்ப எப்ப இருக்கேன் பாரு.
நான் ரெடியா இருக்கேன்.
நான் யதார்த்தமா ஒரு வார்த்தை சொன்னேன்டா, அதுக்கு திறந்து அலையிற.
கதையை கேளு. என் பொண்டாட்டி ஊருக்கு போச்சு, 3 மாசம் ஆச்சு, பக்கத்துல நட திறக்கல.
அதுக்கு நான் என்ன பண்றது?
நீ உனக்கு என்ன?
ஏய்
அது இந்த பிள்ளை ஒண்ணும் பண்ண முடியாதுடா, குண்டக்க மண்டக்க வச்சுட்டாச்சுடா.
வரமாட்டேன் நான் உன்கிட்ட
அடே சிவி சிறுகரத்து சிங்காரி பொட்டு வைத்து, அடி சிவி சிறுகரத்து சிங்காரி பொட்டு வைத்து, அம்மா வாமா
வரமாட்டேன்டா.
அம்மா வாமா ராதா செல்வி வாமா வாமா, என்னம்மா என்னைய எக்கிற, ஏட்டிக்கு புட்டி அடிக்கிற,
என்னமா என்னை ஏக்கிறேன், எதுக்கு போட்டிய பேசுற?
கம்மக்கார என்ன கண்டுக்காம போறி அடி பொண்ணாத்தையே.
அடிக்கமாக்கற ஓராத்திலே கண்ணாத்தான்.
அடி மன்னார் மன்னாரு மைமையுள்ள மன்னாரு, மச்ச என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓரமா உட்கார்ந்துகிட்டு
கண்டுபிடிக்க சொன்னாரு.
கண்டுபிடிக்க சொன்னாரு. தகர்த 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 போட்டா தலையில நடக்காது மண்ட பத்திரமா,
என்னடா பாட்டு பாடினப்ப?
தலையில நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா மூளை பத்திரமா சொன்னேன். உனக்கு வேற மாதிரி கேட்டிருக்கு.
இவன் பாடினதை தப்பா பாடினானே. டேய் முருக பெருமான் சத்தியமா சொல்றா, நீ அப்படிதான் பாடினானு.
நான் ஏதாவது ஐயா நான் ஏதாவது கெட்ட
இந்த மைக்ல பாடுற, நல்லா பாடுற.
தலைகீழ நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா
வாசிச்சு அந்த வார்த்தையை சொன்னா கேட்காதா? பாடுறா நீ நல்லா ஆம்பளை.
இசை இசை தான் போல நமக்கு தேவை. தலைகீழ நடக்காது.
நல்லா சொல்றா.
கம்மக்கர ஏ கம்மக்கர ஓரத்தி அண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறிய அண்ணாத்தா, தெளிச்சு போயிரும் சொல்லாத்தா. நானாங்கிற மூணு நம்புவதெல்லாம் வீணா.
நம்புவதெல்லாம்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு ஐயாவுக்கு வண்டியில வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகை ஆத்திர தண்ணி வரும், வைகை ஆத்திர தண்ணி. ஐயாரட்டு நாட்டுக்கட்டு ஐயாவோட ஏறு கூட்டு மாசம் ஊற கூட்டு தஞ்சாவூர் போர் பம்பரமா சுத்தி வரும் பகலெல்லாம் போடுறா சாந்தா சாந்தா தாயிர பக்கம் தாயிர ஜம்பரி ஆடுகள்லாம்
தாத்தா தாய் நமக்கு பெரியாடுகளா. என்ன தத்தனை உடம்பு வச்சுக்கிட்டு இந்த பிளேட்டை விழுகிறியடா.
எந்திரா
Okay ready shooting start. பாருங்க, யாருக்கு
ஏய், உனக்கு ஒரு பிடிமானமே கிடையாதா? சத்து கட்ட பையலா நீ முதல்ல?
இங்கே காணாம
ஏன் ஒத்த விழுவோட விழுகிற? பாடி நல்லா சரியா தானே இருக்கு.
அப்படி இல்லை, விழுந்ததா நீங்கள் பிடிக்கிற மாதிரி விழுவீங்க.
வேற என்ன பிடிக்கிற மாதிரி உதட பாருங்களேன்.
It is கொலவரி, this is love.
Love வேண்டாம்ப்பா, உன்னைய வச்சு என்னால சமாளிக்க முடியாது. ஆத்தாடி நீ படுத்தீங்கன்னா என்னை வலிச்சுதான் அள்ளணும்.
அம்மா நான் படுக்க மாட்டேன் அம்மா, ஏற்கனவே நான் கராத்தே மாஸ்டர்,
நான் வரலடா உன்னை நம்பி. கரெக்ட் மாஸ்டர், பரவாயில்ல. அப்புறம்
நான் படுக்க மாட்டேன், நீ கவலைப்படாத.
சரி சரி, என்னை காதல் பண்ண போறீங்களா?
ஆமாடா, அப்படியே வீட்டுக்கு கூட்டி போய் அப்படியே பாயை விரிச்சு அப்படியே தலைவாணி வச்சு
காதல் பண்ணி வீடு கூட்டு போய் பாயா விரிச்சு தலைவாணி வச்சு
அப்படியே கதவை சாத்திக்கிட்டு
கதை சத்திட்டு என்ன பண்ணுவ?
வெளியே வந்து படுத்துருவேன். எதுக்கு சனியனை பிடிச்சி இழுக்கணும்னு,
அதுதான் உண்மை.
ஆனால் உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேன்.
எப்படி உங்க காதல அருமையான காதல சொல்லுங்க.
என் காதல் எப்படி? பூங்குயிலே பூமயிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
கண்ணதாசி நான் இல்ல, காளிதாசி நான் இல்ல,
கண்மணியே உன்னால
கவிஞ நானே தன்னால.
பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. எள்ளுப்பூ பல்லழகி இழந்த பல நிறத்தழகி கல்லு பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி செண்டிப்பூ சிவப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி அட்டிமை முடியழகி வாசமுள்ள சொல்லழகி
எத்தனையோ சொல்வேன் புள்ள, தமிழ் கூட வார்த்தையில்ல.
கத்து கொட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே.
கத்து குட்டி கவிஞன் நானே, கண்டு காணும் கஸ்தூரி மானே.
பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்டனிலா போனதல்ல வீடு படபடக்கும் கோவில் பூராய பரம்பரைக்க ஏற்றவன் நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்தில எந்த தேதி இந்த ரூபம் இடம் முடிச்சு காத்திருக்க.
வீதி உலா பத்து சேர நாங்க கட்டி,
பரபரைக்கு வாடி புள்ள
பட்டு சேர நானும் கட்டி,
பரபரைக்கு வாடி புள்ள மாமங்கார சம்மதிக்க
மஞ்ச கோடி தாரே புள்ள,
மாமங்கார சம்மதிக்க
மஞ்ச கோடி தாரே புள்ள.
உங்குயில உமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசை நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல காளிதாச நான் இல்ல
கண்மணியே உன்னால.
கவிஞனான தன்னாலே உங்குயில உமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
அருமையான காதல் மாமா, உங்க காதல் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாடா, அப்படியா?
நீங்க அதிகமா இந்த கிராமிய காதல் தானே பண்ணுவீங்க?
ஆமாடா.
கையை கொடுங்க. கல்யாணம் பண்ணி கையை கையை விட்டுட்டு போக மாட்டீங்களே.
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி நான் மாட்டு டாக்டர் இல்லை, நான் கொத்தனார் கோபால்.
வேற கொத்தனார் கோபாலா?
கொத்தனார் கோபாலா?
This புந்தடிக்கிறது தான் நம்ம வேலை.
நீலாம் சாரத்துல இருந்து சாரம் தாங்க.
நீ அவனுக்கு சித்தா வேலைக்கு போயிடாத, தூக்கு கொண்டு வச்சிருக்கேன்.
சாரத்துல ஏறினது
உங்களை பார்க்கும்போது எனக்கு காதல் வந்துருச்சு மாமா. என் காதல் எடுத்து சொல்லவா மாமா?
எப்படி காதல்ரா? அவர் தூக்கு குண்டு சொல்ல எனக்கு தூக்கு குண்டு சிந்தனை வந்துருச்சுடா.
என் கனவுல என்னன்னே தெரியும்.
என்னம்மா
அடிக்கடி ராமதாஸ் தான் வந்துகிட்டு இருக்காப்ல.
இந்த வந்துட்டா ஏன்ட்ட.
அப்படியா? என்ன நேத்து வேற ஆள சொன்னேன், இன்னைக்கு வர சொல்றேன்.
உன் தலையெழுத்து அதுதான்.
ஏய், ஒரு நோட்டே வச்சிருக்கேன்.
அப்படியா? பாராகிராஃப்
துக்கம் வைக்குது.
அத்தாச்சி திருவிழா
அடியே அடி சின்ன புள்ள
அப்படி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
அப்படி துடிக்குதா?
அது
அடியே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. மலர்ந்த மலர மறந்தா நல்லால. அடடா அட சின்ன கண்ணா இன்னைக்கு அது ரெண்டு ஒண்ணா. தனியா கேட்டா தருவே ஓமன்னா. அடியே ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
சின்ன புள்ள
அன்னத்தை மெல்லமாய் தருவே, காதிலே தேன் துளி கொட்டுதே. உன்னை நான் செல்லமாய் தீட்டுவே, என் ஊடலை தீர்த்துவை கொட்டுவே. கட்டிலிருந்து தீபங்கள் சுடுவாய் என்ன கடலே உன்னை சூரியன் வாலிபோ கண்களே உருகிறான், என் வாய்வழி ஜீவனை தருகிறான்.
அடியே அடி சின்ன புள்ள, அது துடிக்குது நெஞ்சுக்குள்ளே.
மலர்ந்த மலர மறந்தா அடடா அட சின்ன கண்ணா இன்னைக்கு ஆ கதவினை மெல்லவே மூடுவார், என் பஞ்சை போல் புதையலை தேடிவார். புதையலை புடவையில் மூடினேன், நான் பூனை போல் தோன்றினேன் ஓடினாய். மன்மதா இந்த மேகங்கள் பொழிந்தாய், மழையில் இந்த பூமியை நனைந்தாய். தேவைகள் தினம் தினம் இருக்கட்டும், என் தேவனே என்னையும் ஆளட்டும். மலர்ந்த மலரே மறந்தா நல்லால சின்ன கண்ணா இன்னைக்கு அது ரெண்டு ஒண்ணா. தனியா கேட்டா தருவே ஓமன்னா. அடியே அடி சின்ன புள்ள.
இப்படித்தான் நம்ம காதல்.